வணக்கம் மக்களே, நான் உங்கள் Silukkapatti Chef. பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டிஃபன் சாம்பார் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு அற்புதமான காரைக்குடி ஸ்டைலில் வீட்டு மசாலா, ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மசாலா வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அந்த மசாலா வச்சு தான் ஒரு அற்புதமான தெளிவான ஒரு சாம்பார். இந்த சாம்பார் வந்து டிஃபன் சாம்பார். ஆனால் ஒரு 15-20 நிமிஷத்தில் அதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். அற்புதமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் நிறைய ஐட்டங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் அதை தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தர்றேன். எல்லா சமையலை பற்றி எல்லா விஷயமும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு தெளிவாக விளக்கத்தோடு சொல்லித்தரேன். அதுக்கு நீங்கள் வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எப்படின்னு நான் தெளிவாக சொல்லித்தர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில், நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் அப்படியே ஒரு தரமான ஒரு டிஃபன் சாம்பார், அதை எப்படி வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக அளவு சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். சுவையான அற்புதமான ஒரு சாம்பார் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் 5, பெருங்காயம் 1 டீஸ்பூன், நம்ம மசாலாத்தூள், சாம்பார் மசாலாத்தூள், மல்லி மசாலாத்தூள், அது ரெண்டும் கலந்து அரைச்சது 2 ஸ்பூன், பாசிப்பருப்பு 150 கிராம், பச்சை மிளகாய் 6, கருவேப்பிலை சிறிதளவு, வெந்தயம் அரை டீஸ்பூன், நெய் 1 டீஸ்பூன், வெள்ளைப்பூண்டு 8 பல்லு, சின்ன வெங்காயம் 100, பூசணிக்காய் 100 கிராம், கத்திரிக்காய் 2, தக்காளி 2, முருங்கைக்காய் 1, சிறிதளவு கொத்தமல்லி, எண்ணெய் 100 ml, நாட்டு சர்க்கரை 1 ஸ்பூன். நம்ம பாசிப்பருப்பு கழுவிட்டு இதில் தான் காய்கறியை போட்டு ஒரு விசில் வைக்க போகிறேன். ஏன் கேட்டால் நீங்கள் 2-3 விசில் விட்டிங்கன்னா காய் பருப்பு குழஞ்சிரும், கூழு மாதிரி ஆயிரும். அதோட டேஸ்ட் தன்மை சுவைத்தன்மை மாறும். ஸோ அதனால் 1 கப்பு பாசிப்பருப்புக்கு நான் 5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அது கூட காய் வேக போகிறதுனால கொஞ்சம் தண்ணி இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு 1 கப்பு, ஸோ 5 கப்பு தண்ணி ஊற்றி இதில் எல்லாமே போட போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டுடலாம், பூண்டு இதிலே போட்டுருங்க, முருங்கைக்காயும் இதிலே போட்டுருங்க. சிகப்பு பூசணிக்காய், இதில் சக்கரை பூசணிக்காய் இதிலே போட்டுருங்க. பச்சை மிளகாயும் இதிலே போட்டுருங்க. தக்காளி இதிலே போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோட்டலில் வந்து பருப்பு வெந்த பிறகு தான் ஒன் பை ஒன்னாக போடுவோம். ஏன்னா இப்போ நீங்கள் இதில் கொஞ்சமாக சமைக்கிறதுனால ப்ரெஷர் குக்கரில் போடுறோம். உங்களுக்கு டைம் சேவ் ஆகிறதுனால தான் நான் ப்ரெஷர் குக்கரில் போடுறேன். டைரெக்டாக போட்டோம்னா டைம் ரொம்ப லேட் எடுக்கும். இப்போ அதிகமாக சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பருப்பு சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக இருக்கும்போது கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். கத்திரிக்காய் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு காய் எல்லாமே குழஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து அப்படியே தாளித்து ஊற்றிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயை ஊற்றிடலாம். நான் சொல்லியிருக்கேன், இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி பண்ணிடலாம், வீட்டு முறையிலையும் நம்ம பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் பொடி வந்து நம்ம வீட்டில் அரைச்சது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு தெரியலனா உள்ளே போய் பாருங்கள். அந்த மசாலா இருந்துச்சுன்னா சாம்பார் பொடி நீங்கள் வாங்க தேவையில்லை. ஒருவேளை இந்த பொடி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நினச்சிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குற பொடி யூஸ் பண்ணிக்கிறீங்க. கொஞ்சோண்டு மிளகா பொடி சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டு பொடியும் யூஸ் பண்ணால் அது ரெஸ்டாரண்ட்டில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்டு உங்களுக்கு இங்கே கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீரகம், கடுகு, சோம்பு, வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுருங்க. இது அரை டீஸ்பூன் தான். நீங்கள் அளவு கேட்டீங்க, அளவு வந்து கிராம் சொல்லாதீங்கன்னு சொன்னீங்க. கொஞ்சமாக எடுத்து போடுங்க. உங்கள் 3 விரல் எடுத்து இப்படி பிடிச்சி போடுங்க. பாருங்கள், மிளகா எல்லாத்தையுமே இதில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இப்படி காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். நீங்கள் சமைக்கும்போது ஒன் பை ஒன்னாக அப்படியே எடுத்து எடுத்து போட்டு சமைக்கலாம். உங்களுக்கு அளவு காமிக்கிறதுக்காக தான் இப்போ காமிக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. உங்களுக்கு என்ன கம்மியாக வேணும்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. 50 ml கூட யூஸ் பண்ணிக்கிறேங்க, அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. அதுக்கும் குறைஞ்சி குறைஞ்சி யூஸ் பண்ணிடாதீங்க, சாம்பார் டேஸ்ட் நல்லா இருக்காது. கருவேப்பிலை போட்டிருக்கு. இப்போ இந்த மஞ்சத்தூள் வந்து இந்த டயத்தில் போட்டுருங்க, அப்போ தான் அதோட சைனிங் கிடைக்கும். நான் பெருங்காயம் இதிலே போட்டுருவேன், கொஞ்சம் வாசம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், அதனால தான் உங்களுக்கு இப்படி சொல்லித்தர்றேன். அப்படியே ஸ்லோ பண்ணிவிட்டு அந்த பருப்பை தூக்கி ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பருப்பு அரை வேக்காட்டில் அப்படி ஒரு உடஞ்சது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதத்தில் இருந்தால் தான் சாம்பார், டிஃபன் சாம்பார் நல்லா இருக்கும். ரொம்ப வேக விட்டிங்கன்னா கூழு மாதிரி ஆயிரும், அதோட டேஸ்ட் மாறிடும். பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா சைனிங்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே. நம்ம எடுத்து வச்ச பவுட்ரு பார்த்தீங்களா, ரெண்டு டீஸ்பூன், அதை எடுத்து இப்போ கொட்டிடுங்க. ஏன்னா இது ஆல்ரெடி வறுத்த பவுட்ரு தான், அதனால தான் நான் மேலே போடுறேன். உள்ளே வறுக்க தேவையில்லை, எண்ணெயில் போட்டு வறுக்க தேவையில்லை.
இல்லை உங்களுக்கு கொஞ்சம் என்னங்க வறுக்கணுங்க, மசாலா வறுக்கணும்னு சொன்னால் நீங்கள் பரவாயில்ல, அந்த மஞ்சப்பொடி போடும்போது நீங்கள் போட்டுருங்க. ஆனால் நான் வந்து இப்படி தான் வைப்பேன். ஏன்னா இதை வறுத்து அரைச்ச பொடி. இந்த பவுடர் நிறைய பேர் கேட்டீங்க, அந்த சாம்பார் மசாலா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டீங்க. நான் கமெண்டில் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் உள்ளே போட்டிருக்கோம், அதில் போய் பாருங்கள், வீடியோ பாருங்கள், முழு விவரமும் அதில் போட்டிருப்போம். இப்போ இந்த வெல்லத்தை போட்டுருங்க, கொஞ்சம் இனிப்பு. ஏன்னா இதில் கொஞ்சம் இனிப்பு இருந்தால் புளி கொஞ்சமாக வேணால் உங்களுக்கு பயன்படுத்திக்கிறங்க. ஒரு வேளை வச்சிருந்து சாப்பிடணும், இல்லை அப்போயே சாப்பிடணும்னா தேவையில்லை. நான் புளிப்பு அதிகமாக சேர்க்கறது இல்லை, சாப்பாடு சாம்பார் தான் சேர்ப்பேன். ஒரு வேளை உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேருங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா அந்த டிஃபன் சாம்பாருடைய டேஸ்ட்டு மாற்றிடும். இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா நான் மேலே போட்டிருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் என்னடா கட்டி கட்டியாக இருக்குன்னு நினைக்கலாம். பார்த்தீங்களா? இல்லை பார்த்தீங்களா, எல்லாம் போயிடுச்சு. கொதிக்கும் போது சரியாக வந்துடும். இப்போ உப்பு போட்டுடலாம். உங்களுக்கு கெட்டியாக இருக்குது, அப்படி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறங்க. ஏன்னா டிஃபன் சாம்பாருக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். நாங்கள் ஏன் அந்த பூசணிக்காய் போட்டிருக்கோம்னா நீங்கள் நினைக்கலாம் அந்த ரெட் கலர் பூசணி, ஒயிட் ரெட் பம்கின். ஸோ பார்த்தீங்கன்னா கடைகளில் வந்து பருப்பு அதிகமாக போட மாட்டாங்க, விலை கூடல. அதனால் இந்த பூசணிக்காயை நாங்கள் சேர்க்கறது ரெஸ்டாரண்ட்டில், கடைகளில். ஆமாம், அப்போ அது திக்னஸ் கொடுக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டு இருக்கும். அதனால தான் அதை யூஸ் பண்ணுறோம். ஏன்னா சிலவங்களுக்கு இது பிடிக்காது, அது பிடிக்கலைன்னா தயவு செய்து போட வேணாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் இருக்குது, டேஸ்ட்டும் அந்த பருப்பும் பாருங்கள் நல்லா தெரியுது, கூழு மாதிரி ஆகலை. கடைகளில் வந்து 100% கடலை மாவு சேர்ப்பாங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ஒரு வேளை சேர்க்க மாட்டாங்க, ஆனால் சின்ன சின்ன கடைகளில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. ஏன்னா பருப்பு வந்து அந்தளவுக்கு கொடுக்க முடியாது, குவாலிட்டி திக்னஸ் கிடைக்காதுங்கிறதுனால. உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க, அந்த பூசணிக்காய் சேர்ப்பாங்க, இதெல்லாம் சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் சேர்க்கலை, பூசணிக்காய் மட்டும் போட்டிருக்கோம். அதுவும் நீங்கள் கேட்டதுனால ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கொடுங்க, அந்த சாம்பார் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அது அந்த ஸ்டைலில் தான் நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷத்தில் சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. இதுதாங்க பார்க்க ஐட்டம் வந்து லிஸ்ட்டு பெருசாக இருக்கும், ஆனால் நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்து போடும்போது சரியாக வந்துடும், பயந்துடாதீங்க. இப்போ சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு, டிஃபன் சாம்பார். பாருங்களேன், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா சைனிங்காக தெரியும். மிளகா அப்படி போடலை, உங்களுக்கு கொஞ்சம் உரப்பு வேணும்னா பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் ரெட் கலராக வேணும்னா நீங்கள் மிளகா அப்படி சேர்த்திங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா டிஃபன் சாம்பார் வேறு, சாப்பாடு சாம்பார் வேறு. ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ நமக்கு சாம்பார் ரெடி. இப்போ கடைசியாக இந்த எடுத்து வச்ச நெய் போட்டுடலாம் மேலே. ஒரு பேர் ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம சப்ஸ்கிரைப் சொன்னாங்க, சாப்பிடும்போது போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. சாப்பிடும்போது நெய் சேர்ப்பாங்க, சில இடத்துல வந்து அதை மறந்துடுவாங்க. ஆமாம், அதனால தான் நம்ம இப்போ சேர்க்குறோம்.
இப்போ கடைசி முடிஞ்சு நம்ம கொத்தமல்லியை மேலே தூவிட்டு அப்படியே இறக்கிடலாம். நீங்கள் சாம்பார் வைக்கிற போது கேப்லேயே ஒரு சட்னி வைக்கும் போதே சாம்பார் வச்சிடலாம். அவ்வளோ ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஏன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தட் மாதிரி தான் நான் சொல்லித்தர்றேன். ஏன்னா காலையில் அரைக்க பிறகு இதெல்லாம் நம்ம சேகரித்து ரொம்ப டேஸ்ட்டாலாம் பண்ண முடியாது. ஆனால் அந்த அவசரத்துலேயும் நம்ம டேஸ்ட்டாக பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி வழியை தான் நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, தோசைக்கு சாம்பார், இந்த மசாலா பொடியை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சாம்பாருக்கு, மீன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு, மட்டன் குழம்புக்கு, நண்டுக்கு, திருக்க மீன் குழம்பு, நிறைய ஐட்டம் இருக்குது. நான் கண்டிப்பாக அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோ சொல்லித்தர்றேன். நிறைய பேர் வீடியோ கேட்குறீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி இந்தந்த வீடியோ கொடுங்க, நீங்கள் சொல்லித்தாங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து எங்களுக்கு டைம் கிடைக்கல, 2 நாள் லீவு தான், அதில் தான் நான் உங்களுக்கு பண்ணித்தர்றேன். அடுத்தடுத்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ரெடியாக வரும்.